ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஆடி மாதம் அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஆடி மாதத்தில் எதனால் வந்து வேப்பிலை கோவிலுக்கெல்லாம் கட்டுறாங்க, எதனால் கூழ் ஊற்றுறாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எதனாலன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்னா வெய்ய காலம் மாறி குளிர்காலம் வரப்போகுது. அப்போ வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அது இல்லாத கிருமிகள் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த வெயிலோட சூடு தணியணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கோயில்லையுமே வேப்பிலை கட்டுவாங்க. அப்புறமேட்டு கூழ் குடிப்பாங்க. அந்த கூழ் குடிக்கிறதுனால நம்ம உடலில் இருக்கிற சூடெல்லாம் தணியும் அப்படிங்கிறதுனால தான் மாரியம்மன் கோவிலில் கூழ் ஊற்றுறாங்க. அவர்கள் செஞ்ச ஐதீகங்களுமே அறிவியல் படி தான் இருக்குது. அதனால் இந்த ஆடி மாதத்தில் நம்ம ஒவ்வொரு அம்மனையாக போய் பார்த்துட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் இருக்கிற சேலம் கோட்டை மாரியம்மனை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சேர அரசர்கள் வந்து தங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோட்டை மாரியம்மனை வந்து கும்பிட ஆரம்பித்தாங்க. இங்கே வந்து கோட்டை பெருமாளும் இருக்கார். அதனால் இவங்க ரெண்டு பேருமே சேலத்துக்கு ஸ்பெஷல் தான். சேலத்தில் வந்து திருமணி முத்தாறு அப்படிங்கிற ஆறு ஓடுது. இந்த ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் தான் கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை மாரியம்மனுக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். ஆனால் இப்போ அந்த திருமணி முத்தாறு வந்து உபயோகம் இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எப்படி அப்படின்னாக்கா எல்லா அம்மன் கோவிலுமே சாமிக்கு நைவேத்தியம் வச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இங்கே வந்து அம்மனுக்கு வந்து நைவேத்தியம் படைக்க மாட்டாங்க. ஒரு குழந்தைக்கு எடுத்து ஊட்டுற மாதிரி ஊட்டி விடுவாங்க. அதே மாதிரி மற்ற அம்பாள் கோவில்களில் வந்து மனிதனுடைய தலை வந்து அம்மனோட காலுக்கடியில் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அம்மாவோட காலுக்கடியில் ஒரு தாமரை மொட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டிலேயே சிறிய கருவறை உள்ள கோவில் வந்து இதாக தான் இருக்கும். கண் நோய் இருக்கிறவங்க இந்த மாரியம்மனை வேண்டிக்கிட்டாக்கா அவங்களுடைய கண் நோயெல்லாம் தீர்ந்துடும். இந்த கோட்டை மாரியம்மனுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அதாவது 8 பேட்டைகளை கட்டியாலும் கோட்டை மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு. எந்தெந்த கோவில் அப்படின்னாக்கா சேலம் கோட்டை மாரியம்மன், குகை மாரியம்மன் காளியம்மன், பலப்பட்டறை மாரியம்மன், சின்னக்கடை வீதி மாரியம்மன், செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன், அன்னதானப்பட்டி மாரியம்மன், சஞ்சீவராயன்பேட்டை மாரியம்மன். சஞ்சீவராயன்பேட்டைங்கிறது தாதகாப்பட்டியில் இருக்க மாரியம்மன், அப்புறம் பொன்னம்மாப்பேட்டையில் இருக்கிற மாரியம்மன். இந்த கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு எப்போ பூ போடுறாங்களோ அப்போ தான் இந்த 7 கோவில்லையுமே பூ போடுவாங்க. பண்டிகை வந்து ஒரே டைமில் தான் நடக்கும். அதனால தான் 8 பேட்டையிலையுமே பண்டிகை ரொம்ப ஜோராக நடக்கிறதுனால சேலமே ஜே ஜேன்னு இருக்கும். இந்த பண்டிகையோட பத்திரிக்கையை உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கிறவங்க எல்லாருமே வந்து சேலத்துக்கு வந்து அம்மனோட அருளும் ஆசையும் வாங்கிக்குவாங்க. ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.